திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் மூன்று கோடி மதிப்பிலான சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் திறந்து வைத்து நாற்பத்தாறு பயனாளிகளுக்கு சுமார் ஒரு கோடியே அறுபத்தோரு லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளும் வழங்கினார்கள். விழாவில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, கைத்தறி நெசவு தொழில் மற்றும் நெசவாளர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்து செயல்படுத்தி வருகிறார் என்றும், சின்னாளப்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய எழுபது கைத்தறிகள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொண்ணூறு நெசவாளர்கள் நேரடியாகவும் நூத்தி இருபது நெசவாளர்கள் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, தற்போது தொடங்கியுள்ள கைத்தறி பூங்காவானது தமிழகத்தின் மூன்றாவது கைத்தறி பூங்கா என்றும், நெசவாளர்களுக்கு குறைந்தது நாள் ஒன்றுக்கு ஆயிரம் வருமானம் கிடைக்கும் என்பதற்காக இதுபோன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். தாடிக்கொம்பு நியாய விலைக் கடையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இருநூத்தி பத்து நியாய விலைக் கடைகளுக்கான கண் கருவிழி பதிவு கருவிகளை விற்பனையாளர் வழங்கி கண் கருவிழி ரேகை பதிவு செய்து குடிமைப் பொருட்கள் விநியோகம் செய்யும் பணியை மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி துவங்கி வைத்தார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி துறை அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பேசிய உணவுத்துறை அமைச்சர், தமிழகத்தில் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்குவதற்கு பயோமெட்ரிக் முறை அமைக்கப்பட்டு விட்டதாகவும், இந்த முறையில் கைரேகை பதிவு மேற்கொள்வதில் சிரமங்கள் ஏற்படுவதால் கண் கருவிழி பதிவு மூலம் பதிவுகள் மேற்கொண்டு பொருட்கள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தமிழகத்தில் முப்பத்தைந்தாயிரம் நியாய விலைக் கடைகளுக்கும் கண் கருவிழி பதிவு கருவிகள் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். அதேபோன்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு தரமான அரிசி வழங்க பல்வேறு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தற்போது பொதுமக்களுக்கு தரமான அரிசி வழங்கப்பட்டு வருகிறது என்றும், குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தால் தகுதியுள்ளவர்களுக்கு பதினஞ்சு நாட்களில் குடும்ப அட்டை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினஞ்சு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தினசரி வாழ்வில் யோகாவின் அவசியம் குறித்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனை இயற்கை மருத்துவர் தேவராஜா தெரிவிக்கையில்,
இன்று ஆரோக்கியத்திற்காக நிறைய பயிற்சிகள் உண்டு. வாக்கிங் போகிறாங்க, ஜாக்கிங் போகிறாங்க, நிறைய ஜிம்முக்கு போகிறாங்க, சிலம்ப பயிற்சிகள், கராத்தே பயிற்சிகள், இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் உண்டு, எக்ஸசைசஸ். ஆனால் இது எல்லாத்தை காட்டிலும் யோகாவினுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா பயிற்சிகளும் ரொம்ப வேகமாக, ரொம்ப கவனமாக, மன இறுக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆனால் யோகா பயிற்சின்றது அப்படி கிடையாது. ரொம்பவும் எளிமையாக, நிதானமாக, பொறுமையாக, மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி யோகா பயிற்சி அப்படின்றது. ரொம்ப எளிமையாக, நிதானமாக, பொறுமையாக செய்கிறதுனால நம்முடைய தசைகள், தசைநார்கள் நல்லா பொறுமையாக, மெதுவாக விரித்து செய்கிறதுனால நம்மளுடைய மூச்சை ஆழப்படுத்தி நுரையீரலுக்கும் இருதயத்திற்கும் அனைத்து தசைகள், தசைநார்கள், எலும்புகள், எலும்பு மூட்டுகளில் உள்ள இறுக்கங்களை நீக்கி தளர்வடையச் செய்து, இரத்த ஓட்டத்தை மிகுதிப்படுத்தச் செய்து, சீராக இயங்கச் செய்து, உடல் நலனிலும் மனநலத்திலும் ஒரு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய பயிற்சியாக, சோர்வில்லாமல் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக உள்ளது.
தாண்டிக்குடி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு சுமார் ஒன்பது லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, சுகாதாரத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அளித்த மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை சிரமமின்றி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம்கள் ஒவ்வொரு கிராமப்புற பகுதியிலும் நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார். கொடைக்கானல் வருவதற்கு பிரதான சாலையாக பழனி மற்றும் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலைகள் உள்ளது. இந்நிலையில் மலைச்சாலைகளில் ஏற்படும் விபத்துகளை தவிர்க்கும் விதமாக பழனி மற்றும் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலைகளில் உருளை தடுப்பான் அமைக்கும் பணிகள் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்த உருளை தடுப்பான்கள் பழனி பிரதான மலைச்சாலையிலும் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையிலும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சுமார் எட்டு கோடி மதிப்பீட்டில் உருளை தடுப்பான்கள் அமைத்து வருவதாக நெடுஞ்சாலைத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.